அது ஒரு மலை கிராமம். அங்கே புகழ்பெற்ற ராயப்பன் என்ற சித்த மருத்துவர் வாழ்ந்து வந்தார். மூலிகை மருந்துகளை வைத்தே நோய்களை குணப்படுத்தி வந்தார். அவரது புகழ் பட்டி தொட்டி எங்கும் பரவி இருந்தது. அவரை சந்திப்பதற்கு ஒரு நாள் முன்னாடியே போய் அனுமதி பெற வேண்டும். செல்வனுக்கு எவ்வளவு மருந்துகள் பார்த்தும் கை கால் ஊறல் தீரவில்லை. எப்போதும் அதிலிருந்து சீழும் இரத்தமும் வடிந்து கொண்டே இருக்கும். மீனாட்சி கணவனுக்கு மருந்து பார்த்து பார்த்து களைத்து விட்டாள். செல்வன் படும் பாட்டை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு வருடமாக இந்த ஊறல் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்கு வந்த ஒரு பெண்மணி செல்வனின் நிலையை பார்த்து மீனாட்சியிடம் கூறினாள். மீனாட்சி, நான் சொல்லும் இந்த வைத்தியரை போய் பாருங்கள், கண்டிப்பாக குணமாகும் என்று கூறினாள். மீனாட்சியும் அந்த பெண் கொடுத்த தகவலை குறித்து வைத்தாள். அதில் நீலமலைக்கு பதிலாக நீலிமலை என்று மாற்றி எழுதி வைத்து இருந்தாள். அந்த பெண்மணி மீனாட்சியிடம் எல்லாமே தெளிவாக கூறினாள். அந்த மலை கிராமத்திற்கு பேருந்தில் இறங்கி ஒற்றையடி பாதை வழியாகத்தான் போக வேண்டும். ஒரு நாள் முன்னாடியே புறப்பட வேண்டும் என்று சொல்லி இருந்தாள். மீனாட்சியும் தனது கணவனையும் துணைக்கு தனது சகோதரர்களையும் அழைத்து கொண்டு நீலிமலைக்கு சென்றாள். மலையூர் நீலி கிராமம் என்று கண்டக்டரிடம் டிக்கெட் வாங்கி கொண்டு அந்த இடம் வந்ததும் நிறுத்த சொன்னார்கள். அந்த இடம் வந்ததும் டிரைவர் பேருந்தை நிறுத்தினார். நால்வரும் பேருந்தை விட்டு கீழே இறங்கினர். அதில் நீலிமலை என்று பலகை இருந்தது. அவர்கள் அதில் இறங்கும்போது மணி இரவு எட்டு ஆனது. அந்த பெண்மணி சொன்னபடியே ஒற்றையடி பாதை வழியாக நடக்கத் தொடங்கினர். அந்த பெண் சொல்லி இருந்தாள், ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை வீடு இருக்காது, அதன் பிறகு வீடுகள் இருக்கும் என்று சொல்லி இருந்தாள். இவர்களும் நடந்து கொண்டே இருந்தனர். எவ்வளவு தூரம் நடந்தார்கள் என்று தெரியாது. ஒரு வீடையும் காணவில்லை. ஒரே இருட்டும் ஊளையிடும் சத்தமுமாக இருந்தது. மணி சரியாக இரவு பனிரெண்டு மணி.
இவர்களுக்கு என்ன பண்ண என்று தெரியவில்லை. சுற்றி முற்றி பார்த்தால் ஒரே இருட்டு. யாரோ தங்களை பின்தொடர்வது போலவும் உணர்ந்தனர். வந்த வழியே திரும்பி போய்விடலாம் என்றால் போவதற்கும் வழி தெரியவில்லை. என்ன பண்ண என்று தெரியாமல் அதிலே உட்கார்ந்து இருந்தனர். திடீரென ஏதோ புகை வருவது போன்று இருந்தது. என்ன புகை என்று பார்த்தால் இவர்கள் உட்கார்ந்து இருப்பது ஒரு சுடுகாடு. அனைவருக்கும் ஒரு நிமிடம் இதயமே நின்றுவிடும் போல இருந்தது. உடனே அந்த இடத்தை விட்டு எழும்பி வழி கிடந்ததை நோக்கி ஓடத் தொடங்கினர். எப்படியும் கொஞ்ச தூரம் ஓடி இருப்பார்கள். மீனாட்சியால் ஓட முடியவில்லை. என்ன செய்ய என்று யோசிக்கும் போது அங்கே சிறிது தொலைவில் லைட் வெளிச்சமும் வாகனங்கள் செல்லும் சத்தமும் கேட்டது. அப்போதுதான் அவர்களுக்கு உயிரே வந்தது. படபடவென நடந்து சாலையை அடைந்தனர். அங்கே அவர்கள் வரும்போது காலை மூன்று மணி ஆனது. கடைகள் அடைக்கப்பட்டு இருந்தது. அருகில் நிறைய வீடுகள் இருந்தன. எல்லாரும் மீனாட்சியிடம் நீ எழுதி வைத்த அட்ரஸ் சரியா என்று கேட்டனர். அவளும் ஆமா என்றாள். யாரிடம் இப்பொழுது கேட்பதற்கு, கடைகள் இன்னும் சிறிது நேரத்தில் திறக்கும், அதுவரை நாம் காத்திருப்போம் என்று கடை அருகில் அமர்ந்தனர். மீனாட்சி சிறிது தூரம் சென்றதுமே பக்கத்து வீட்டு அக்காவுக்கு போன் பண்ணினாள். அவர்கள் எடுக்கவில்லை. இப்போது மணி நான்கு ஆனது. ஒரு தடவை அந்த அக்காவுக்கு போன் பண்ணுவோம் என்று போன் பண்ணினாள் மீனாட்சி. அவர்களும் இவ்வளவு நேரமும் போன் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருந்தது, இப்போதான் ஆன் பண்ணினேன், நீ நீலமலைக்கு போயாச்சா என்று கேட்டார். உடனே மீனாட்சி என்ன நீலமலையா, அப்போ நீலிமலை இல்லையா என்று வாயை பிளந்தாள். உடனே அந்த அக்கா என்ன சொல்கிறாய் மீனாட்சி என்று கேட்டதும் மீனாட்சி நேற்று இரவு நடந்ததை எல்லாம் கூறினாள். அவர்களும் ஐயோ என்று கூறிவிட்டு இருக்கிற இடத்திலேயே இரு, விடிந்த பிறகு யாரிடமாவது கேட்டு நீலிமலைக்கு செல் என்று கூறிவிட்டு போனை வைத்தாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த மீனாட்சி கணவருக்கு கோபமே வந்தது. கொஞ்சம் திட்டிவிட்டு அப்படியே இருந்தார். விடியற்காலை வந்தது. கடைகள் கொஞ்சம் கொஞ்சமாய் திறந்து கொண்டே இருந்தது. ஒரு கடையில் போய் நீலமலைக்கு எப்படி போக வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று கேட்டனர்.
அவரோ, நீலமலையா? இதுதான் நீலமலை. நீங்கள் யாரை பார்க்க வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று கேட்டார். அவர்கள் சித்த வைத்தியர் ராயப்பனை பார்க்க வேண்டும் என்றும் நேற்று இரவு நடந்ததையும் கூறினார். உடனே அந்த கடைக்காரர், நீங்கள் நீலிமலையில் இறங்கி சிறிது தூரம் வந்த பிறகு வலது பக்கம் வழியாக சென்றால் நீலிமலை வரும். நீங்கள் வந்த வழி நீலமலைக்கு ஷார்ட் வழி. இரவு நேரத்திற்கு இந்த வழி உகந்தது அல்ல. கடவுள்தான் உங்களை காப்பாற்றி இருக்கார். கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள் முதலில் என்று கூறினார். உடனே செல்வம், நீலமலைக்கு இவ்வளவு பெரிய ரோடு இருக்கு, பின்பு ஒற்றையடி பாதை வழியாகத்தான் செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள் என்று ஆச்சரியமாக கேட்டான். இந்த சாலை மூன்று ஊர்களுக்கு மலையிலிருந்து வருகிறது. இந்த ஊர்களை தவிர மற்றவர்கள் ஒற்றையடி பாதை வழியாகத்தான் வர வேண்டும் என்று கடைக்காரர் கூறினார். நான்கு பேரும் கடைக்காரருக்கு நன்றி சொல்லிவிட்டு வைத்தியர் வீட்டை அடைந்தனர். இன்று வைத்தியசாலை விடுமுறை என்று போடப்பட்டு இருந்தது. இவர்கள் திக்கு முக்காடி இருக்கும்போது அந்த நேரம் பார்த்து ராயப்பன் வந்தார். அவர்கள் முகத்தை பார்த்தே அவருக்கு புரிந்துவிட்டது. செல்வத்திற்கு மருத்துவம் செய்தார். உடனே ஒரு வாரம் தங்கி செல்வம் சித்த மருந்துகளை உட்கொண்டான். ஒரு வாரத்தில் அவனது சொறி சிரங்கு எல்லாம் காணாமல் போய் மறைந்தது. ராயப்பனுக்கு நன்றி சொல்லிவிட்டு ஊருக்கு கிளம்பினர்.